ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி இருக்குது, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Five of wands வந்திருக்கு. ஸோ five of wands வந்து ஜென்ரலாக பார்த்தோன்னா கான்ஃப்ளிக்ஸ், ego clashes, competition இதெல்லாம் மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இந்த கார்டு வந்திருக்கு அப்படின்னா உங்கள் சுச்சுவேஷனில் இப்போ வந்து சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இல்லை காம்படிஷன் மாதிரியான ஃபீல் இருக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்குள்ள சில arguments போயிட்டுருக்கலாம், ego clashes இருக்கலாம், ஸ்மால் ஸ்மால் ஃபைட்ஸ் நடக்கலாம். ஓகேவா? ஆனால் இது எல்லாமே வந்து பெர்மனெண்ட் ப்ராப்ளம் இல்லை. கம்யூனிகேஷனை நீங்கள் காமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த பாண்ட் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, ஆக்சுவலி இது வந்து ஒரு க்ரோத் பீரியட் மாதிரி தான். ஓகேங்களா? இதுவே நீங்கள் செப்பரேஷனில் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் கிட்டே இப்போ வந்து ஒரு இன்டர்னல் conflict நடக்குது. ஓகேவா? அவங்களுக்குள்ள நிறைய இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு வந்து உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை அப்படியே முழுசாக வெளியில் சொல்ல முடியல, அவங்களால அதை வெளிக்காட்டிக்க முடியல. அவங்க மைண்ட் ஃபுல்லாக வந்து arguments தான் இருக்குது. இப்போது ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்ருக்கு மைண்டுக்குள்ளேயே. சில பேருக்கு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம், ஃபேமிலி ப்ரெஷராலையும் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிங்கிள்ஸ் அப்படின்னா உங்களோட பர்சன், உங்களோட க்ரஷ்க்கு வந்து ஒரு மற்றவங்க கூட போட்டி இருக்கிற மாதிரி, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எனர்ஜி இருக்கிற மாதிரி தோணும். பட் அதனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கிவ் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. நீங்கள் ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஓவரால் இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, கான்ஃப்ளிக்ஸ் வந்து டெம்ப்ரவரியான ஒன்று தான். ஓகேவா? ஆனால் அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு ஷேப் பண்ணும், ஸ்ட்ராங் ஆக்கும். ஓகேவா? ஈகோவை விட்டுட்டு ஓப்பன் கம்யூனிகேஷன் பண்ணினா இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், டீப் ஆகும்னு சொல்கிறாங்க. Okay, thank you.